அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாகவே மேயர் பிரியா பார்த்தீங்கன்னா தன்னை விட தன்னுடைய பாடி கார்டு லிப்ஸ்டிக் அதிகமாக போட்டிருந்தாங்க அப்படின்ற காரணத்தினால அவங்கள வேற இடத்திற்கு பணியமர்த்தம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இந்த ஒரு விஷயம் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னை விட வயது பெரியவங்க அப்படின்னு பார்க்காம அவங்க இருக்க பதவிக்கு ஒரு மரியாதை தராம எல்லா விஷயங்களுமே தள்ளிட்டு அவங்களும் ஒரு சராசரியான பெண் தான் அப்படின்றதையும் தாண்டி அவங்களுடைய ஆளுமையை இப்படி இல்லாமல் பயன்படுத்துறது அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் அனைவருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல பிரியாவை நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னும், திமுக கட்சியிலேயே ஒரு சில பேர் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், அவங்க மேல நான் கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன், அந்த வகையில மேயர் பிரியா மேல நான் அளவு கடந்த மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தேன், இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே பிரியா கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் அந்த பெண்மணியை வேற இடத்துக்கு பணியமர்த்தம் பண்றதும் அவங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல் கொடுக்கறதும் அதிகார துஷ்பிரயோகம் சொல்லாம வேற என்னன்னு சொல்றது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல பிரியா அவர்கள் மேல ஒரு பெரிய அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. திமுக இருக்கக்கூடிய மற்ற பெண் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால ரொம்பவே கடுப்பாகியிருக்காங்க. உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்தா போதும், இங்க ஒன்றும் அழகி போட்டி நடக்கல அப்படின்னும், அவங்க என்ன லிப்ஸ்டிக் வச்சிருந்தா என்ன, என்ன ஷேடு வச்சிருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு பிரியா மேல பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில் இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகளை பெரிதளவில் கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது துளியும் ஏற்கும்படியாகவே இல்லை அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கருத்தாக இருக்கு. மேயர் பிரியா அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் மத்தியிலையும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமான ஒரு நபராக இருந்துட்டு இருக்காங்க. எல்லா அடக்குமுறையும் தாண்டி ஒரு பெண்மணி நல்ல பதவிக்கு வர முடியும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக இருந்த பிரியா இந்த ஒரு விஷயத்தினால பெரிதளவில் விமர்சிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, மேயர் பிரியா அவர்கள் பண்ணிருக்கக்கூடிய இந்த காரியத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.